எல்லோருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். The only way to come up is come up fighting. போராட்டம் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடையாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் நாம் போராடியாக வேண்டும். நமக்கு வெற்றியும் முன்னேற்றமும் தானாக வந்து சேராது. அவனுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது, அவன் பெரிய ஆளாகிவிட்டான் என்பதெல்லாம் கிடையாது. அதிர்ஷ்டம் என்ற ஒன்றை எனக்கு நம்பிக்கை கிடையாது. என்றால் ஒரு நாள் அவன் கடுமையாக உழைத்திருக்க வேண்டும். அந்த உழைப்பின் நன்மை இன்று கிடைக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம் தவிர யாருக்கும் இலவசமாக எதையும் இறைவன் கொடுப்பதில்லை. ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் there is no free lunch. இலவசம் என்று எதுவும் கிடையாது. உனக்கு தகுதி இல்லாத உனக்கு கிடைக்காது. உனக்கு ஒன்று கிடைக்குது என்றால் நீ அதுக்கு தகுதி உள்ளாக இருந்திருக்க வேண்டும். என்றால் ஒரு நாள் அந்த தகுதியை அடைவதற்காக நீங்கள் உழைத்திருக்க வேண்டும். உழைப்பு இல்லாமல் உன்னால் முன்னேற முடியாது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். உழைப்பு இல்லாமல் உன்னால் முன்னேற முடியாது. முன்னேறுவதற்கு ஒரே ஒரு வழி உழைப்பு, கடுமையான உழைப்பு, கடுமையான போராட்டம், கடுமையான சண்டை என்று எடுத்துக்கொள்ளலாம். போராட்டம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சண்டையிடாமல் போராட போராடாமல் உழைக்காமல் உன்னால் முன்னேற முடியாது என்கிறார் சுவாமி விவேகானந்தர். இது நிதர்சன உண்மை. நம்மை வெற்றி தேடி வரும் என்று சோம்பேறியாக என்று அமர்ந்திருக்காதீர்கள். நமக்கு அதிர்ஷ்டம் பிடிக்கும், வெற்றி தேடி வரும். நிறைய நிறைய பேருக்கு அப்படி தான் வந்திருக்கிறேன் நினைத்து கொண்டு சோம்பேறியாக உட்கார்ந்தால் உங்களை தேடி எதுவும் வராது. நீ சோம்பேறியாக அமர்ந்திருந்தால் உங்களை தேடி எதுவும் வராது. உழைத்து கொண்டே இருக்கணும். என்றால் ஒரு நாள் வெற்றி நிச்சயம். வெற்றி நாளைக்கு கிடைக்கும் என்று சொல்ல முடியாது, நாளன்று கிடைக்கும் என்று சொல்ல முடியாது, எப்பொழுது கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் எப்பொழுதாவது வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதில் அது உறுதி. கர்மாவின் விதிப்படி நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பலன் உண்டு. அந்த பலன் என்று உண்டு என்று சொல்லப்படவில்லை. அது இறைவன் மட்டுமே தெரியும். இறைவன் போட்ட கணக்குப்படி என்று நமக்கே கிடைக்க வேண்டுமோ அன்று உறுதியாக கிடைக்கும். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.